மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா நள்ளிரவை கடந்து 12 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற விவாதத்திற்கு பின்னர் நிறைவேறியது. மசோதாவுக்கு ஆதரவாக 288 வாக்குகளும் எதிராக 232 வாக்குகளும் பதிவானது. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா 2024 மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதை தாக்கல் செய்து பேசிய மத்திய சிறுபான்மை விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இந்த மசோதா இஸ்லாமியர்களின் மத நடைமுறைகளில் குறுக்கிடாது என்று உறுதியளித்தார். யாருடைய சொத்துக்களையும் பறிமுதல் செய்யும் நோக்கத்தில் இந்த மசோதா கொண்டு வரப்படவில்லை என்றும் அவர் கூறினார். உலகிலேயே இந்தியாவில்தான் வக்ஃப் வாரியத்திற்கு சொத்துக்கள் அதிகம் உள்ளதாகவும், ஆனால் இந்திய இஸ்லாமியர்கள் இன்னும் ஏழைகளாகவே இருப்பது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த மசோதா மீது 12 மணி நேரத்திற்கும் மேலாக விவாதம் நடைபெற்றது. இந்த மசோதா மீது பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் கௌரவ் கோகோய், இந்த மசோதா அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று கூறினார். மசோதா குறித்து மக்களிடையே தவறான விவரங்களை அரசு தெரிவிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். பின்னர் பேசிய சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, வேலையின்மை உட்பட அரசின் பல்வேறு தோல்விகளை மறைக்க இந்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். திமுக உறுப்பினர் ஆர் ராசா பேசுகையில், இந்த மசோதா அரசியல் சாசனத்திற்கும் சிறுபான்மையினருக்கும் எதிரானது என்று குற்றம் சாட்டினார். இது இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்தார். இந்த மசோதா குறித்து பேசிய திரிணாமுல் காங்கிரஸ் MP Kalyan Banerjee, இது இஸ்லாமிய சமூகத்தின் உரிமைகளை குறைக்கும் முயற்சி என்றும் அரசின் தன்னிச்சையான மற்றும் தவறான முடிவு என்றும் கூறினார். விவாதத்தின் போது குறுக்கிட்டு பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவில் திருத்தங்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் விவாதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு பின்னரே மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். வக்ஃப் அமைப்பில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு இடமில்லை என்றும் வாக்கு வங்கி அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் மசோதாவை எதிர்க்கின்றன என்றும் அமித்ஷா குற்றம் சாட்டினார். பாஜக சார்பில் விவாதத்தில் கலந்து கொண்ட ரவிசங்கர் பிரசாத், வக்ஃப் வாரிய சொத்துக்களை பாதுகாப்பதுடன் விளிம்பு நிலை சமூகத்தினரை மேம்படுத்துவதற்காக இந்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். வக்ஃப் வாரியங்களில் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிப்பதை மசோதா கட்டாயமாக்கி உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பாஜக உறுப்பினரும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவருமான ஜெகதாம்பிகா பால், காங்கிரஸ் உறுப்பினர் KC Venugopal, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் கே சுப்பராயன் உட்பட பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் விவாதத்தில் கலந்து கொண்டனர். விவாதத்திற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, வக்ஃப் வாரிய நடைமுறைகளில் இஸ்லாமியர் அல்லாதவர்களின் தலையீடு இருக்கும் என்ற கருத்து மிகவும் தவறானது என்று குறிப்பிட்டார். இஸ்லாமியர் உள்ளிட்ட அனைத்து சிறுபான்மையினருக்கும் இந்தியா பாதுகாப்பான நாடு என்று குறிப்பிட்ட அவர், நரேந்திர மோடி அரசு சிறுபான்மையினருக்கு எதிரானது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை வன்மையாக மறுத்தார். அரசியல் சாசனத்திற்கு எதிரான மசோதா என்று குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சிகள் அதற்கான காரணங்களை தெரிவிக்கவில்லை என்றும் அவர் கூறினார்.
12 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த விவாதத்திற்கு பிறகு மசோதா மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் மசோதாவுக்கு ஆதரவாக 288 உறுப்பினர்களும் எதிராக 232 உறுப்பினர்களும் வாக்களித்ததை அடுத்து மசோதா நிறைவேறியது.